ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சிறப்புங்க ஐயா. ஐயா, கடந்த எபிசோட்ல திருவாதிரை வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம்.
ஆமாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது குருவின் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்பூசம். புனர்பூசத்தோட தன்மை என்னன்னு சொல்லுங்க ஐயா.
மிதுன ராசியில் 3 பாதமும் கடகராசியில் 4ஆம் பாதமும் இருக்கிறது தான் புனர்பூச நட்சத்திரம்.
ம் ம்
புன அப்படின்னாலே மீண்டும்னு அர்த்தம்.
ம்
மீண்டும் மீண்டும் அப்படிங்கிறது ஒரு செயலை மீண்டும் மீண்டும் செய்கிறோம், அல்லது ஒரு திங்கிங் மீண்டும் மீண்டும். ஒரு குரு அப்படிங்கிறனால அவர் வந்து ஒரு அவதாரமாக வருவார்.
ம்
மக்களுக்கு போதனை செய்கிறவங்கெல்லாம் அவதாரமாக வர்றவங்க. அதனால் அந்த வகையில் புனர்பூசம் மகான்களின் நட்சத்திரம். அப்போ குரு மாதிரி தன்மை, அதுலேயும் மென்மை, அதுலேயும் வந்து போதனை, இதுக்குண்டான லட்சணம் அத்தனையும் புனர்பூசத்துக்கு உண்டு. ஆனால் என்ன அப்படின்னா, அவங்க சுயநலம் இல்லாதவர்கள்.
ம்
பொதுநலத்துக்காகவும் ஒழுக்கத்துக்காகவும் மக்கள் முன்னேற்றத்துக்காகவும் ஆன்மீக நாட்டத்துக்காகவும் ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் பாடுபடக்கூடியவர். அதுதான் மொத்தத்தில் புனர்பூசத்தினுடைய தன்மை. மிதுன ராசியில் இருக்கிறதுனால அந்த நட்சத்திரம் அது வந்து எப்படி இயங்கிறதுங்கிறத தனக்கு தெரியாமல் அது வந்து பிறரை நம்பும், அல்லது யதார்த்த குணத்தோட இரக்க சுபாவத்தோட மென்மையோடு நடந்துக்கும்.
அதான் நீங்க சொல்ற போது ஏமாறக்கூடிய ஒரு நட்சத்திரம் சொல்றீங்க.
கரெக்டான வார்த்தை. ஏனென்றால் அது வந்து காற்று ராசியில் இருந்தாலும் அது குருவாக வேலை செய்கிறது.
ம் ம்
அந்த ராசிக்கு குரு வந்து நேர் 7ஆம் வீடு.
ம்
அப்போ என்னென்னா, பார்க்கக்கூடிய நபர்களின்பால் அன்பு செலுத்துவார்.
ம்
அதை வந்து வளர்ச்சிக்காக இவர் வந்து டெடிகேட் பண்ணுவார். பார்க்கக்கூடிய நபர் நல்லவனாக இருக்கணும். அதுதான் அவர் புனர்பூசத்துக்கு உண்டான விதி.
அதான் இவங்க சைட்ல இருந்து நான் நல்லவன், நீங்களும் நீங்க சொன்ன மாதிரி நீங்களும் நல்லவனா இருக்குன்னு நினைச்சிட்டு ஏமாந்துக்கிறாங்க.
ஆமாம்.
சிறப்புங்க ஐயா. இப்போ புனர்பூசம் சொல்லும்போது குருவின் நட்சத்திரம் தான். ஆனா இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறது ஒரு கர்மகாரகம் கன்ஃபார்ம் இதாக இருக்கும். இந்த 27 நட்சத்திரத்துல நம்ம ஏன் புனர்பூசத்துல பிறந்திருக்கோம்? அது சொல்ல வர கர்மா கணக்கு என்னங்க ஐயா?
அதாவது அறம் சார்ந்த வாழ்க்கை, நீதி சார்ந்த வாழ்க்கை, நம்பிக்கை நாணயம் சார்ந்த வாழ்க்கை.
ம்
அதனால் நல்ல ஒழுக்கத்துக்காகவே பிறவி எடுக்கக்கூடிய நட்சத்திரம் தான் புனர்பூசம். அதில் வந்து குடும்ப வாழ்க்கையாகட்டும், பெரிய ஒரு பொசிஷனில் இருந்து நம்ம உலகத்துக்கு சர்வீஸ் பண்ணுறவங்க, இப்போ ஒரு பேங்கிங்கில் சர்வீஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, பெரிய பெரிய நிதி ஆதாரங்களில் இயங்குறவங்க இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து அந்த வழியில் ஏதோ ஒன்று நல்லதை செஞ்சுட்டு போவாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாட்டுக்கு இப்போ ஃபைனான்ஸு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குதுன்னா அந்த ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சு தானே அந்த உலகத்தில் வந்து அந்த நாட்டுக்கு வந்து நாணயம் இருக்கும்.
ம்.
அப்போ அவங்க எடுக்கிற முடிவுகள் தானே அங்கே சட்ட ரீதியாக இது பண்ணும். அதனால் நிதி, நீதி இந்த ரெண்டையும் இயக்கக்கூடிய அமைப்பு இந்த புனர்பூசத்துக்கு உண்டு.
ம்.
அந்த வகையில் அதை சாதிக்கத்தான் இவங்க பிறந்திருக்காங்க.
சிறப்பு.
கடந்த காலத்தில் இருந்து விட்டக்குறை தொட்டக்குறை இதெல்லாம் மறுபடியும் சாதிக்கணும், சட்டத்தை சீரமைக்கணும், நீதியை சீரமைக்கணும் என்பதற்காகவும், அப்படி இல்லை நான் சட்டத்துலேயும் போகல நீதித்துறையிலையும் போகல அப்படின்னா ஆன்மீகத்தில் போயிடுவாங்க.
ம்.
ஆன்மீகம் வந்து பொதுஜன தொடர்பு அப்படியும் வந்துடுவாங்க.
சிறப்புங்க ஐயா. ஐயா இப்போ வந்து புனர்பூசம் 4 பாதங்கள் இருக்கு. அதுவும் 3 பாதம் mithunamத்துல இருக்கு, ஒரு பாதம் மட்டும் நம்ம kadagam த்துல இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் குணாதிசயங்கள் கன்ஃபார்ம் வேறுபடும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பாதத்தை வந்து குணாதிசயங்கள் பார்க்கலாங்க ஐயா. இப்போ வந்து புனர்பூசம் முதல் பாதத்துல பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் எப்படிங்க ஐயா இருக்கும்?
நிச்சயம். புனர்பூசம் முதல் பாதம் வந்து மிதுன ராசியில் 3 பாதம் இருக்குது.
ம்.
ஆனால் மிதுன ராசி என்பது காற்று ராசி தன்மை.
ம்.
ஆனால் பாதசார ரீதியாக பிரிக்கும்போது அம்சத்தில் உங்களுக்கு 3ஆம் பாதம் மட்டும்தான் அதே காற்று ராசியில் வர்க்கோத்தமம் அடையும்.
ம்.
அந்த நட்சத்திரம் அதே அம்சம்.
ம்.
மிதுன ராசி மிதுன அம்சம்னு வரக்கூடியது 3ஆம் பாதத்துக்கு மட்டும் உண்டு.
ம்.
1ஆம் பாதம் வந்து நெருப்பு தத்துவத்துக்கு போயிடும், 2ஆம் பாதம் வந்து பூமி தத்துவத்துக்கு போயிடும், 4ஆம் பாதம் வந்து நீர் தத்துவத்துக்கு போயிடும்.
ம். மூன்றாம் பாதம் காற்று. ம்.
அப்போ 4ஆம் பாதத்தில் தான் குரு கடகத்தில் அம்சத்தில் உச்சமடைகிறாரு.
ம்.
இந்த அம்சத்தில் உச்சமடைகிறது தான் பவர்.
ம்.
எப்பவுமே கிரகத்தினுடைய வலிமையை அம்சத்தில் தான் பார்க்கணும்.
ம்.
அந்த அம்சத்தில் 4ஆம் பாதம் நம்ம கடகராசியில் உச்சமடைகிறதுனால நம்ம காலச்சக்கரத்துக்கு 4 8 12 நீர் ராசி சம்ஹார ராசின்னு சொல்கிறோம்ல.
ஆமா, ஆமாங்க.
அப்போ வீடு வேற கொடுக்கக்கூடிய குருவாக அவர் 4ஆம் பாதம் இயங்குவார். இப்போ நிறைய மகான்களாகவும் சன்னியாசிகளாகவும் துறவிகளாகவும் வாழக்கூடிய நபர்களுக்கு அந்த 4ஆம் பாதம் இருக்கும்.
ம்.
அப்படியே குடும்பத்தில் இருந்தாலும் பற்று இல்லாமல் வாழ்வார்கள், அல்லது பற்று இல்லாமல் வாழ வச்சிரும்.
ம்.
அந்த 4ஆம் பாதம் அவங்கள அந்த தன்மைக்கு இழுத்துட்டு போயிடும். அதே முதல் பாதத்தில் இருக்கீங்க நல்ல ஆளுமை திறன், நல்ல அறம் சார்ந்த வாழ்க்கை, ஆளுமை திறன், அதே மாதிரி கலை சார்ந்த வாழ்க்கை.
ம். ஏன்னா mithunamத்துல இருக்கிற ஒரு ஐடியாலஜி இருக்கும் இல்லைங்க.
ஆமாம், mithunam இருக்குது. அம்சத்தில் 1ஆம் பாதங்கும் போது அது மேஷமாக மாறிடும்.
ஓ ஓ ஓ.
அப்போ என்ன ஆகும்? பெரிய பெரிய அதிகாரி, நெருப்பு தத்துவம், பெரிய பெரிய அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், பேங்கிங், அதில் உலக வங்கிகள், இந்த மாதிரி போயிடும், அட்மினிஸ்ட்ரேஷனில் போயிடும்.
நெருப்பு தத்துவத்தை கொடுக்குது. ம். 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 ம்.
பட் அது வந்து நல்லது.
அதாவது எந்த தொழில் பண்ணாலும் அந்த இடத்துல மேனேஜர், சூப்பர்வைசர், லீடிங் குவாலிட்டி கொடுக்கும்.
தலைமை பண்பு அதில் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து இப்போ விடாப்பிடியாக நிர்வாக திறமை பெற்றவர்களாக இருப்பாங்க. அது மிக மிக பாராட்ட வேண்டியது. அதாவது இது வந்து கொஞ்சம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ரெண்டுக்குமே வேலை செய்யும். குடும்பத்துக்கும் வேலை செய்யும், உறவுகளுக்கும் வேலை செய்யும், பொருளாதாரத்துக்கும் வேலை செய்யும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு தான் 1ஆம் பாதம். இந்த 2ஆம் பாதம் என்று சொல்வது வந்து என்னென்னா, எப்படி இருந்தோமோ அப்படியே இருக்கும்.
ம்.
நாம் வந்து பெருசாக முன்னேறணும், பெருசாக சாதிக்கணும், பெருசாக மாற்றம் அடையணும்லாம் நினைக்க மாட்டோம். ஆனால் இருந்ததை வரலி இருந்ததை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதில் வந்து கொஞ்சம் அமைதி காப்பவர்களாக இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணுறாரு, அவரை சரி தட்டி கேட்கலாங்கிற குணம் இருக்காது. அவர் பாட்டுக்கு இருந்துட்டு போகிறாரு, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை செய்வோம்னு இருந்துருவாங்க. இந்த 2ஆம் பாதம் வந்து ஒரு ஒரு மாதிரி சாஃப்ட் நேச்சரை கொண்டு போயிடும்.
ம்.
அதே 3ஆம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஆசா பாசங்கள் மேலே அதிக ஈடுபாடு வந்துடும்.
ம்.
அவங்க தான் நான் சொன்ன அந்த நம்பிக்கை பிரச்சனையில் மாட்டிக்காமல் இருக்கணும். யாரை
ஏமாறக்கூடிய
நம்பி ஏமாறக்கூடியது. அதே மாதிரி பிறர்வால் ஈர்ப்பு.
ம்.
ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம் வந்து 2வது மனைவியையும் கொடுக்கும், இல்லீகல் அஃபர்ஸையும் கொடுக்கும்.
வசீகரத்தினால. ம். ம்.
அந்த தத்துவத்தை இயக்கிறது இந்த 3ஆம் பாதக்காரர்கள் தான். அதனால் இந்த 3ஆம் பாதம் அமைக்கும்போது இப்போ ஒரு குரு திசையே நடக்குதுன்னு வைங்க, அதை 4 பிரிவாக பிரிச்சுக்கோங்க.
ம்.
அதில் 3வது பிரிவில் இந்த பிரச்சனை ஓடும். இதெல்லாம் சூட்சுமம். இப்போ அதே நீங்கள் லக்னத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ ராசியை பற்றி பேசுகிறீங்க.
ம். ம்.
இந்த மிதுன லக்னத்தில் பிறக்கிறாங்கன்னா 3 4 பாதத்துக்கு 4 கேரக்டர்.
ம். ம்.
அப்போ இந்த லக்ன கேரக்டரே இந்த மாதிரி இருக்கும்போது கொடுப்பினையிலேயே அவங்களுக்கு அந்த அந்த குணம் வந்துருச்சு.
ம்.
அதுக்காகத்தான் நட்சத்திரத்தை பற்றி நம்ம கொஞ்சமாவது மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வேண்டும்.
கண்டிப்பா.
ஏனென்றால் ஒரு நட்சத்திரத்தினுடைய சுபாவம் வந்து நீங்கள் என்ன திசா புத்தி நடந்தாலும் மாறாது.
ம்.
அதுலேயும் நான் சொல்கிறது லக்ன புள்ளியாக அமைஞ்சிட்டா அவங்க கேரக்டர் அவங்க கேரக்டரே தான். இன்னும் நம்ம டெப்த்தாக போகும்போது அந்த லக்ன புள்ளியை 9ஆக பிரித்து 9 கிரகமாக பார்க்கும்போது அது வேறு கிரகம் வரலாம்.
ம்.
இதெல்லாம் டெப்த்தாக போகிற சமாச்சாரம். இப்போ இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு காமனாக தெரிஞ்சுக்கிற விஷயத்த பேசுகிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த வகையில் 3ஆம் பாதத்து மேலே மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கணும். 4ஆம் பாதம் வந்து லௌகீக வாழ்க்கைக்கு செட் ஆகாது.
ம். ம். ம்.
ஒரு தாம்பத்தியம், ஒரு நல்ல உறவுகளை வளர்த்துக்கலாம், அல்லது குழந்தைகள் சார்ந்தோ குடும்பம் சார்ந்தோ குதூகலமாக இருக்கலாம். அதுக்கெல்லாம் ஒத்து வராத ஒரு ஆன்மீகத்தை கொண்டு போயிடும், குடும்பத்துக்காக.
ஒரு ஆன்மீகத்தை கொண்டு போயிரும். ம். ம்.
ஆன்மீகத்தில் வேணால் தலைமை பொறுப்பு கொண்டு போகும், ஆனால் அங்கே குடும்பம் போயிடும்.
ம்.
அதனால் 4 பாதத்தில் இது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம குரு திசையே நடந்தாலும் நீங்கள் 4 பாதத்தை இப்படி பிரித்து இப்படி பார்த்துக்கலாம்.
சிறப்பு, சிறப்புங்கய்யா. ஐயா, இப்போ புனர்பூசத்தோட குறியீடுகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
புனர்பூசம் அப்படின்னா மரம், மூங்கில் மரம்.
ம்.
இப்போ மூங்கில் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் வளைந்து கொடுக்குது.
ம். ம்.
அந்த அளவுக்கு ஒரு பயன்பாடு உள்ள ஒரு மரம் மூங்கில் மரம்.
மூங்கில்.
அப்போ அந்த புனர்பூசம் வந்து யாருக்கெல்லாம் 2, 6, 10 தொடர்பாக வருதோ, லக்ன ரீதியாக 2, 6, 10 பாவ தொடர்பில் வர்றவங்களுக்கு இந்த மூங்கில் மரத்தை வளர்க்கலாம், பணம் வரும், வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும்.
ம். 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 தொழில் நல்லா இருக்கும்.
அதே மாதிரி புனர்பூசத்துக்கு வந்து பறவை வந்து அன்னப்பறவை.
ம்.
அன்னப்பறவை சாந்தமானது.
ம்.
இப்போ சரஸ்வதிக்கே பிரம்மாவுக்கே அன்னந்தான் அன்னப்பட்சி.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல மரியாதை அமைப்பு கொடுக்கும். இப்போ அவங்கெல்லாம் இந்த அன்னப்பறவை லோகோவை பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு டியூஷன் சென்டர் நடத்துகிறாங்க, அதே மாதிரி ஒரு பொதுஜன தொடர்பு சார்ந்து கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் இந்த அன்னத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி மிருகம் பார்த்திங்கன்னா பூனை, ஸோ பூனை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
இப்போ யாருடைய லக்னத்திற்கு 2, 6, 10 தேவையோ அவங்க அந்த விஷயத்துக்கு இதை பயன்படுத்தலாம். இல்லைங்க எனக்கு பணம் இருக்குது, ஆனால் வீட்டில் மகிழ்ச்சி இல்லை, குழந்தைங்களோட சண்டை, கணவன் மனைவி உறவு நல்லா இல்லை, ஒரு குடும்பத்தில் மதிப்பு இல்லை, ஊரெல்லாம் மதிக்குது, குடும்பத்தில் நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு அவங்க வந்து இந்த காரியத்துக்காக பயன்படுத்தணும்.
ம்.
உறவுகளை பலப்படுத்துறதுக்கு இந்த குறியீடுகளை பயன்படுத்தலாம்.
ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு அந்த பகை தீரும். அதே மாதிரி இடம் வந்து பார்த்திங்கன்னா கடைவீதி, ஒன்றும் இல்லை, அந்த புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு கடைவீதியில் ஒரு வாக்கு விட்டுட்டு வரலாம்.
ம். ம்.
அப்போ அது வேறு. நெற்குதிர் அப்படிங்கிறது இடம்.
ஆ.
நெற்குதிர்னா போட்டு அடுக்கி வச்சுருப்பான், அந்த இடத்துக்கும் போயிட்டு வரலாம்.
ஆமா, ஆமாங்க. ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு பணிகளை செய்வாங்க. 2, 6, 10 தொடர்பு இருந்தால் பெரிய குடோன் வச்சு ஸ்தாபனமாக நடத்துகிறவங்கெல்லாம் இந்த புனர்பூசத்துக்கு லிங்க் ஆவாங்க.
ம். சிறப்பு.
அது மாதிரி நட்சத்திர தொடர்பு அவங்கவுங்க லக்னம் பிறந்ததுக்கு தகுந்த மாதிரி என்ன பாவத்தை காட்டுதோ அந்த பாவத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் யாருக்காவது லக்னத்துக்கு 8, 12 தொடர்பு ஆயிடுச்சு அப்படின்னா அதை பயன்படுத்தக்கூடாது.
தொடர்பு ஆயிருச்சு அப்படின்னா ம்.
அதெல்லாம் அவங்க தனி மனித ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
ம். சிறப்புங்க, அற்புதம். ஐயா, இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன?
தெய்வம் வந்து இப்போ பேசிக்கலாக குரு அப்படின்னாலே அவங்கவுங்க மதம் சார்ந்த குருமார்கள். இப்போ ஒன்றும் இல்லை, வேலை செய்கிறோம், நம்மளுக்கு சொல்லித்தந்த வாத்தியாரை குருவாக மதித்து அவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறது.
ம். ம். குரு தான்.
அதிதி தேவதைன்னு பேர்.
ம்.
வேதம் வந்து அதிதி வேதம். அதிதின்னா என்னன்னா விருந்தாளி.
ம்.
அன்னைக்கெல்லாம் வந்து பண்பாடு இருந்தது. விருந்தாளி வந்த பிறகு, விருந்தாளின்னு இல்லை, யாராவது நமக்கு வந்து பிச்சை கேட்குறவங்களோ அல்லது வந்து துறவிகளோ யாராவது ஒருத்தர் வழிப்போக்கர்கள் ஏதாவது பணம் ஏதாவது சாப்பாடு கேட்குறாங்க அப்படின்னா அதை கொடுத்துட்டு சாப்பிட்ற வழக்கம் ஒரு காலத்தில் இருந்தது. அதுதான் அதிதிங்கிறது. அதனால் விருந்தோம்பலுக்கு உண்டான விஷயம் இந்த அதிதி தேவதையை வழிபடலாம். அதிதி தேவதைன்னு உருவங்கள் தேடினா நெட்டில் கிடைக்கும்.
ம்.
அப்படி இல்லைன்னாலும் ஒன்றும் இல்லை, ஒரு பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுத்தா அதுவே புண்ணியம்.
ம்.
அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு ஒரு ஸ்வீட் பாக்கெட் வாங்கி கொடுத்தா புண்ணியம். ஒரு வேதம் படித்தவரோ ஒரு பிராமணருக்கு நம்ம வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு வாங்கி கொடுத்தா அதுவும் அந்த புண்ணியம்.
சிறப்பு சிறப்புங்க.
இதுதான் அந்த கடவுள். இப்போ நீங்கள் ஜென்ரலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா குருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகனை எடுத்துக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
சிறப்புங்க யாரோ. ம்.
அல்லது தட்சிணாமூர்த்தி ஆலங்குடியை எடுத்துக்கலாம்.
ம். சிறப்புங்க ஐயா. இந்த புனர்பூசத்தில் நீங்கள் பல்வேறு ஜாதகம் பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும் ஐயாவின் அறிவுரை அப்படின்னு சொல்லும்போது இவங்க இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு?
இந்த 4 பாதத்தில் நான் சொன்னபடி கேரக்டரை பார்த்துக்கோங்க.
ம்.
அதே மாதிரி குரு திசை நடக்குதான்னு பார்த்துக்கோங்க.
ம்.
அந்த ஒரு 16 வருஷம் குரு திசை நடக்குதுன்னா 4 நாளாக பிரிச்சுக்கோங்க. 4 பாதமாக 4 திசை செயல்படும், ஒரே மாதிரி செயல்படாது.
ம். ம்.
அப்போ இதையெல்லாம் மனசில் வச்சு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் குரு எப்படிப்பட்டவர்னு பார்த்துக்கிட்டு, எந்த பாவத்துக்கு அதிகாரியாக இருக்காரோ பார்த்துக்கிட்டு அந்த பாவத்துக்காக இந்த குருவை வந்து வழிபடுங்க. ஜென்ரலாக சொல்லப்போனால் இந்த நட்சத்திரம் வந்து ஏமாந்துடக்கூடாது, துரோகிகளை வளர்த்துக்கக்கூடாது.
ம்.
துரோகிகளை வளர்த்ததுனால இவர் உங்களுக்கு பாதிப்பு கிடையாது, அவங்களுக்கு பாதிப்பு. ஏன்னா நீங்கள் வந்து மனசு புண்பட்டால் உங்களை ஏமாத்தினவன் கஷ்டப்பட போகிறான். அப்படிப்பட்ட நட்சத்திரம் இது.
அப்படிப்பட்ட நட்சத்திரம்.
ஆமாம், என்னுடைய அமைப்பில் எங்கே நான் வந்து ஒரு பீடாதிபதியாக இருக்கேன்.
ஆ.
அந்த பீடத்திலேயே இருந்த மூல குரு வந்து சாம்பலிங்கமூர்த்தி சுவாமிகள்னு 400 வருடங்களுக்கு முன்னால் அவர் வந்து சன்னியாசியாக எல்லா பக்கமும் குதிரை மேலே சஞ்சாரம் பண்ணியிருக்கார்.
ம்.
அவருக்கு இங்கே கொள்ளைக்காலம்ங்கிற பகுதியில் அந்த காலத்திலேயே வந்து ஏக்கர் கணக்கில் பூமி வந்து எழுதி வச்சுருக்காங்க.
ம்.
பட் ஒரு சடனாக ஒரு துரோகம் அப்படின்னு வந்துட்டால் சபிச்சுட்டு வெளியேறிடுவார், ஒரு இடத்துல தங்க மாட்டார்.
ம்.
இப்போ அவங்களால் பாதிக்கப்பட்டவர்களால் நிறைய பிரச்சனை ஓடி. அதனால் ஒரு குரு சாபம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஆளாகிறதுனால அந்த குருவுக்கு பாதிப்பு இல்லை, அந்த நட்சத்திரத்தினுடைய இயல்பு ஒரு இடத்துல தங்காது, அது வந்து அதனுடைய கடமையாற்றிட்டு அது போயிடும். ஆனால் அந்த சாபத்தை வாங்கிக்கிறாங்க பாருங்க, அது ஒரு இயக்கமாகட்டும், ஒரு குடும்பமாகட்டும், ஒரு சமூகமாகட்டும், அது பாதிப்புக்கு உள்ளாகுங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிஞ்சுக்கிறேன் மனப்பூர்வமாக. அது இன்றைக்கி நம்ம பேசும்போது புனர்பூச நட்சத்திரம், அதனால் நான் உணர்வுபூர்வமாக இதை தெரிவிச்சுக்கிறேன்.
புனர்பூசம் தான் நடந்துட்டு இருக்கு. சிறப்பு சிறப்புங்கய்யா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி.
அற்புதமா சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாங்க.